வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் இறைநிலையும் என்னுள் சுக்குமமாக எழுந்தருளி பன்னிரண்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கைவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: கருணை என்பது தனது ஆற்றலை தொடர்ந்து அழித்து காத்து வருவது என்று சுவாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: மெய்ப்பனுடைய விண்ணாகி அலைநிலையில் காந்தமாய் மேலும் என் நடத்தி நிலைக்கேற்ப பூதம் ஐந்துமாய் ஐயுணர்வாய் மெய்யுணர்வாய் அனைத்துயிராய் பெருகி அகம் அறிவுமாய் புறம் உடலுமாய் அடுக்கு தோற்றமாச்சுது. செய்யும் தொழில்வளம் நோக்கம் இடம்காலம் ஒக்கவே சீர்விளைவாய் காந்த வழி திகழும் அருளாற்றலே. வையத்தில் வாழ்வோர்க்கு இன்பம் துன்பம் அமைதி வானுணர்வோம் பேரின்பம் துய்ப்பதுணர்ந்துய்வோம் என்று இந்த பாடல் சாமிஜி நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. இந்த பேரியக்க மண்டலம் முழுவதும் அன்பும் கருணையுமாக இறைநிலை தன்மாற்றம் இயல்பூக்கம் கூர்தலரம் என்ற முத்திரனால ஒற்றாயிருப்பு பேராற்றல் பேரறிவு காலம் எனும் நான்கு அந்த ஆற்றலால மூன்று திறனால இந்த பேரியக்க மண்டலம் முழுவதும் இறைநிலை அன்பும் கருணையுமாக இந்த பேரியக்க மண்டலத்தை இணைத்து பிடித்துக் கொண்டிருக்கு. விளக்கும் ஆற்றல் சூழ்ந்து அழுத்தும் ஆற்றல் என்ற அந்த அன்பும் கருணையினால. அன்புனா என்ன, கருணைனா என்ன? வேர் மூலமாக தாவரத்துக்கு தேவையான அந்த எனர்ஜியை கொடுத்து கொண்டே இருப்பது அன்பு. கருணை என்பது பூ பூத்து காய் காய்த்து அது மாக்காயாகி கனி அனைத்தையும் அதை ஈர்த்து பிடித்து கொண்டிருப்பது கருணை. அப்போ இன்றைக்கு நாம இந்த கருணை என்பதை பற்றி எல்லா வாழ்க்கை நாள்காட்டி வருகிற என்ன சொல்றது, கருணை என்பது தனது ஆற்றலை தொடர்ந்து அளித்து காத்து வருவது. பெரியக்க மண்டலம் முழுமையும் இருக்கக்கூடிய கோடான கோடி சூரிய குடும்பங்கள்ல இருந்து எல்லா ஜீவராசிகளுக்கும் அதனுடைய காந்தலை கதிர்கள் எப்பவுமே நம்முடைய அந்த உடல் உறுப்புகளோடு தாவரத்திலிருந்து விலங்கு வரையிலும் மனிதர்கள் வரையிலும் எல்லோருக்கும் அது இணைந்து செயல்பட்டுக் கொண்டிருப்பது கருணை. ஒரு மகான் நம்ம இல்லம் தேடி வர்றாங்க. அப்போ நாம அவங்கள கொஞ்சம் முக சுழிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னா அவங்க அந்த செகண்டே அங்க இருந்து அவங்க கிளம்பி போயிடுவாங்க. அதுவே ஒரு புறம்பானவங்க வராங்க அப்படின்னு சொல்லி சொல்லும் போது நம்ம கண்டுக்கலைன்னா கூட திரும்பி நின்னோம்னா நேரா வருவாங்க, நல்லா ஓங்கி ஒரு அடி முதுகுல கொடுத்துட்டு அப்படியே குலுக்கி கலகலகலன்னு சிரிக்கிற மாதிரி நமக்கு வந்து அன்னீசியா ஒரு சிரமத்தை கொடுத்து அவங்க வந்து இணைவாங்களே ஒழிய மகான் போல அவங்க முகம் சுழிச்சோன்னே போயிட மாட்டாங்க. நான் இது ஏன் இங்க சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லி சொன்னா, ஜாதக ரீதியா ஒவ்வொருத்தரும் இந்த பூமியில நம்ம பிறந்து வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். நேரடியாகவும் அது அந்த கோள்களினுடைய அலைகள் நமக்கு வந்து கொண்டே இருக்கிறது. நம்முடைய அமைப்புப்படி, பிறந்த அமைப்புப்படி நமக்கு வந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து அந்த அலைகளையும் நாம துன்பம் இல்லாம இன்பமாக, உயர்வாக, மகிழ்ச்சியாக நாம் மாற்றிக்கொள்வதுதான் இந்த தியான வாழ்க்கை. சுவாமி நமக்கு பஞ்சபூத நவகிரக தவம் கொடுத்திருக்காங்க. ஆரம்ப காலகட்டங்கள்ல உணர்வு தெரிஞ்ச நாள்ல இருந்து நம்முடைய ஆயுட்காலம் வரையிலும் இந்த தவத்தை எல்லோரும் செய்யலாம், தவம் பயிலாதவர்களும் செய்யலாம்னு பொது நிகழ்ச்சிகள்ல கூட இந்த பஞ்சபூத நவகிரக தவத்தை சுவாமிஜி வந்து நடத்துவாங்க. நிகழ்ச்சிகளே இன்றைக்கு ஒரு குறுகிய நேரத்துல நடத்துறதுனால இந்த தவத்தை அப்படியே காலத்தால எடுத்துட்டு ஒரு ஐந்து நிமிடம் தவத்துல முடிச்சு நிகழ்ச்சிகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்துடுறோம் இப்போ. ஆனா அன்றைய காலகட்டத்துல சுவாமிஜி நேரடியா இந்த பஞ்சபூத நவகிரக தவத்தை நடத்தி வந்தாங்க. நமக்கு இந்த ஒன்பது கோள்கள்ல இருந்து பஞ்சபூதங்கள்ல இருந்து நமக்கு பஞ்சபூதங்கள் நம் உடல் பஞ்சபூதத்தாலானது. இதற்கு ஒரு சமன்னு சொல்ல முடியாது, ஒரு இணக்கம் இருக்கணும். அதே போல நவக்கோள்கள்ல இருந்து வரக்கூடிய எனர்ஜி, இப்போ சூரியன்ல இருந்து ஆரஞ்சு நிற காந்தலை கதிர்கள் வந்து கொண்டே இருக்கு. அது இருநூத்தி ஆறு எலும்புகளோடு இணைப்பு ஏற்படுத்தி கொண்டு நமக்கு அந்த எலும்புகளுக்கு ஒரு தெய்வீகத்தை கொடுத்து கொண்டே இருக்கு. தோல்ல எடுத்துக்கிட்டேன்னா புதன், புதன்ல இருந்து வரக்கூடிய பசுமை நிற காந்தலை கதிர்கள் தோளோடு இணைந்து இருக்கு. அதே போல நம்முடைய சுக்கிலத்தோடு சுக்கிரன் காந்தலை கதிர்கள், வெள்ளி நிற வெண்மை நிற காந்தலை கதிர்கள், சந்திரன் வெண்மை நிற காந்தலை கதிர்கள், அதே போல செவ்வாய் செந்நிற காந்தலை கதிர்கள், அது நம்முடைய எலும்பு மஜ்ஜையோடு தொடர்பை ஏற்படுத்திட்டு இருக்கு. குரு பொன்னிற காந்தலை கதிர்கள் மூளை செல்லோடவும், சனி எழுபத்தி ரெண்டாயிரம் நரம்புகளோடவும் இணைப்பு ஏற்படுத்தி கொண்டிருக்கு. அதே போல ராகுகேது என்று சொல்லக்கூடிய கருமை நிற காந்தலை கதிர்கள் நம்முடைய சுத்த சத்துவான ஓசஸோடு தொடர்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கு. நம்மை சுற்றி இருக்கக்கூடிய இந்த சூரிய குடும்பம் மட்டுமல்ல, இந்த பேரியக்க மண்டலத்தில் இருக்கக்கூடிய கோடான கோடி சூரிய குடும்பங்கள் இருபத்தி ஏழு நட்சத்திரம்னு சொல்றோம். அதுல இருந்து வரக்கூடிய அவ்வளவு காந்தலை கதிர்களும் நம்மோடு இணைந்து எப்பவுமே நமக்கு நன்மையை செய்து கொண்டே இருக்கு. நாம இந்த பஞ்சபூதம், அதே போல நவக்கோள்கள், பஞ்சபூத நவகிரக தவம், பஞ்சேந்திரிய தவம், இதில் நாம ஈடுபட்டு நாம முழுமையாக நம்மை முழுமைப்படுத்தி கொண்டோம் என்று சொல்லி சொன்னா அந்த கருணை என்பது நாம புரிந்து கொண்டு அந்த அன்பும் கருணையுமாக இறையொத்த தன்மைக்கு மாறி வாழலாம் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொள்கிற இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.